டெல்டா மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்பு காரணமாக தூத்துக்குடி அரிசி மண்டியில் கிலோவிற்கு பத்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழை மற்றும் வெள்ள பாதிப்பு காரணமாக பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் விளைச்சல் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. அதே சமயம் கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் நெல் கொள்முதல் விலை உயர்ந்ததாலும் அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு நெல் அதிக அளவு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாலும் நெல் வரத்து குறைந்துள்ளது. அரிசி ஐந்து கிலோ மற்றும் பத்து கிலோ பைகளுக்கு மத்திய அரசு ஜிஎஸ்டி விதித்துள்ளதால் ஐந்து கிலோ பத்து கிலோ பைகள் இருநூற்று எழுபது ரூபாயிலிருந்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரையும், முன்னூற்று பத்து ரூபாய் விற்பனையான பைகள் முன்னூற்று அறுபது ரூபாய் வரை தூத்துக்குடி அரிசி குடோனில் விற்பனையாகி வருவதாக கூறப்படுகிறது.
அங்கே கர்நாடகாவில் ஆந்திராவில் நெல் விலை கூடுதலாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு வர்ற அரிசி நெல் விலை அதிகமாக உள்ளது. இங்கே வந்து தயாரிக்கிறதுனால ரேட்டு அதிகமாக வருது. இது வந்து அடுத்து புதுசு இன்னும் ஒரு பத்து இருபது நாளில் புதுசு வர ஆரம்பிச்சிடும். ரெகுலராக இப்போவுமே வர ஆரம்பிக்குது. இன்னொரு இருபது நாளில் புதுசு வர ஆரம்பிச்சிடும். வந்துச்சுன்னா மள மளன்னு பழைய நிலைமைக்கு அரிசி விலை திரும்பிடும். ரெண்டாவது, நம்ம உள்நாட்டில் விளையிற அரிசி ஐயாறுபது, செங்கல்பட்டு, செல்லப்பொன்னி இதெல்லாம் வந்து விலைவாசி எதுவுமே கூடலை. அது பழைய அதே விலையில தான் இருக்குது. இதுவும் இன்னும் நல்லா விலை குறையும். இன்னொரு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே விலைவாசிகள் மழை மழைன்னு கீழே இறங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
வெளிநாடுகளுக்கு அரிசி ஏற்றுமதிக்கு தடை விதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உள்நாட்டிலே வந்து பொருத்தமான அளவில் விலையை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். விலையை குறைப்பதற்கான நடவடிக்கையும் மத்திய அரசு எடுக்க வேண்டும். மத்திய அரசு அரிசியை கொள்முதல் செய்து மக்களுக்கு விநியோகிக்கக்கூடிய ஏற்பாட்டையும் இந்த காலத்தில் செய்தால் இன்னும் விலையை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அது மாறும்.